அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய நாளை அல் குரானுடன் ஆரம்பிப்போம்.
சூரா ஆர் ரஹ்மான் 40 முதல் 50 வரை. ஸ்டேட்டஸ் 06. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யுஅரஃபுல் முஜ்ரிமூன பிசீமாஹும் ஃபயுஹது பின் நௌசி வல் அக்தாமி. குற்றவாளிகள் அவர்களின் அடையாளத்தைக் கொண்டு அறியப்பட்டு முன்னெற்றி மயிர்க்கற்றைகளும் கால்களும் பற்றி பிடிக்கப்படும். ஃபபி ஐயில ஆ ரப்பிகுமா துகத்திபானி. மனித ஜின் இனமான், நீங்கள் இருசாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்? ஹாதிஹி ஜஹன்னமுல்லதி யுகத்திபு பிஹல் முஜ்ரிமூன் யதூஃபூன பைனஹா வபைன ஹமீமின் வானின். குற்றவாளிகள் எதை பொய்யெனக் கூறிக்கொண்டிருந்தார்களோ அந்த நரகம் இதுதான். அதற்கும் கடும் கொதிநீருக்குமிடையில் அவர்கள் சுற்றிக் கொண்டிருப்பார்கள். ஃபபி ஐயில் ஆ ரப்பிகுமா துகத்திபான். மனித ஜின் இனமான், நீங்கள் இருசாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்? வலிமன் ஹாஃப மகாம ரப்பிஹி ஜன்னதானி. தமது இறைவன் முன் நிற்க வேண்டும் என்று அஞ்சி நடந்தவருக்கு இரண்டு சொர்க்கங்கள் உள்ளன. ஃபபிஐயில் ஆ இ ரப்பிகுமா துகத்திபானி. மனித ஜின் இனமான், நீங்கள் இருசாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்? தவாதா அஃப்னானின். அவ்விரண்டு சொர்க்கங்களு அடர்த்தியான கிளைகள் உடையவை. ஃபபிஐயில் ஆ இ ரப்பிகுமா துகத்திபான். மனித ஜின் இனமான், நீங்கள் இருசாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்? ஃபீஹிமா ஐனானி தஜ்ரியான். அவ்விரண்டிலும் பொங்கிக் கொண்டிருக்கும் இரண்டு நீரூற்றுகள் உள்ளன.
இது போன்ற குரான் துவா ஸ்டேட்டஸ் அறிஞ்சிட உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.